வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, வீரிய லாபம், விபரீத லாபம், விஜய லாபம். காரணம், உங்களுடைய விருச்சிக ராசியில் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குருவனுடைய வக்ர பார்வை பதியப் போகிறது. அதன் ரீதியாக கிடைக்கப் போகின்ற லாபங்களை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். viruchiga rasi இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தை பொறுத்தவரை இந்த விருச்சிக ராசியில் எந்த விதமான பெரிய கிரகத்தினுடைய தொடர்பு கிடையாது. ராகு கேதுக்கள் கிடையாது, சனிபகவான் கிடையாது. ஆனா சனிபகவானுடைய பார்வை பட்டு கொண்டிருக்கிறது உங்கள் மீது. ஆமாங்க, விருச்சிக ராசிக்கு நான்காம் இடம் கும்பத்துல இருந்து சனிவான் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா சனி இப்போ வக்ரமா இருக்கிறார், அதனால கவலைப்பட தேவையில்லை. இன்னொரு பக்கம் ஏழாம் வீட்டுல ரிஷப ராசியில குருவான் அமர்ந்திருக்கிறார். அந்த குரு அக்டோபர் ஒன்பதுல வக்ரம் அடைகிறார். பொதுவாகவே சனி பார்க்கும் இடம் பால் என்பார்கள், குரு பார்க்கும் இடம் நன்மை கொடுக்கும் என்பார்கள். ஆனா இந்த தடவை குரு வக்ர பார்வையாக பார்க்கிறார். ஸோ இந்த குருவுடைய வக்ர பார்வை என்ன பலனை உங்களுக்கு கொடுக்கும்? குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு. அப்படி விருச்சிகத்திற்கு ஏழாம் வீடான ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்திற்கு பதினொன்றாம் வீடான கன்னியை பார்க்கிறார். அது வக்ர பார்வை. அங்கே ஏற்கனவே கேது அமர்ந்திருக்கிறார். சூரியன் வேற புரட்டாசி மாசத்துல இணைவார். ஸோ இந்த ஒரு தருணத்தில் குரு பார்வை அந்த கன்னிக்கு லாபஸ்தானத்தில் கிடைக்கும் போது கண்டிப்பா அரசு வழிகளிலும் அரசாங்க தொடர்பு உடையவர்கள் மூலமாகவும் லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு அவர்களிடம் கிடைக்கும். சொந்த தொழில் வர வேண்டிய பங்கு ஷேர் வந்து சேரும். கேது பதினொன்றாம் இட லாபத்தில் அமர்ந்திருக்க காரணத்தினால பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், பூர்வீக சம்பந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தமான தொடர்பில் நன்மைகள் நடக்க வாய்ப்புண்டு. மருத்துவத்துறையிலும் ஆன்மீக துறையிலும் நிச்சயம் நன்மைகள் உண்டு. மேலும் கல்வித்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அதில் நன்மைகள் ஏராளமான முறையில் கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியாக அந்த குருவோடைய நேரடி ஏழாம் பார்வை உங்கள் மீது விழுகிறது. அது வக்ர பார்வை. கண்டிப்பா இதுவரை வராத பண வரவை வசூல் பண்ணிடுவீங்க. உங்களை பண ரீதியாக ஏமாற்றியவர்களை அதிரடியான திருப்பத்தோடு உங்களுடைய ஆவேசம் மற்றும் வேகத்தோடு அந்த பணத்தை வசூல் பண்ணக்கூடிய நிலைப்பாடில் நீங்கள் மாறிவிடுவீர்கள்.
சில பேர்த்துக்கு தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப்பு, வாழ்க்கை துணை வழியில், நண்பர்கள் வழியில் பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அது நல்லபடியாக திரும்ப ரிட்டர்ன் வந்து சேர வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையே சில பேர்த்துக்கு வரவாக கிடைக்க வாய்ப்புண்டு. பிள்ளைகள் வழியிலையும் வருமானம் இரட்டிப்பு மடங்கு உயரும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு உத்தியோகம் வேலை தொழில் அமையும். ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை குடும்ப உறவுகளாலே தீரக்கூடிய வாய்ப்புண்டு. குடும்ப உறவுகள் ரீதியாக பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுருந்தீங்க, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை சரியாகும். அடமானத்திற்கு போன தங்க நகை மீட்டெடுக்கும். கார் வண்டி வாகனம் சம்பந்தமான கடன் பிரச்சனை குறையும். காதல் விவகாரத்தால் ஏற்பட்ட இடமாற்றத்தால், தொல்லைகளால், பிரச்சனைகளால் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தால் அந்த விஷயத்தில் நன்மை உங்களுக்கு நடக்கப் போகுது. இன்னொரு பக்கம் இந்த குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய விருச்சிகத்திற்கு மூன்றாம் இடம் மகரத்தில் பதியுது. இப்போ வக்ர பார்வை நிச்சயமான முறையில் கைமாற்றி விடக்கூடிய மார்க்கெட்டிங் சம்பந்தமான பிசினஸ் மூலமாக நல்ல ஒரு லாபங்கள் பார்ப்பீர்கள். கமிஷன் அடிப்படையில் நிலம் மற்றும் எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், கட்டுமான சம்பந்தமான பொருட்கள், இந்த பொருட்கள் மூலமாக லாபத்தை நீங்கள் பார்ப்பது உறுதி. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அவர்கள் வழியில் எதிர்பார்க்காத ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போது. நல்ல ஒரு தகவல் தொடர்பால் நன்மை நடக்கும் உங்களுக்கு. தகவல் தொடர்புத்துறை, செய்தித்துறை, டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, டிராவல்ஸ் வச்சுருக்கவங்க இவங்களுக்கு எல்லாமே ஒரு நன்மைகள் நடக்கும். இந்த துறையில் லாபங்கள் கொட்டி கிடக்க போகுது. படிக்கின்ற மாணவர்களுக்கு கவர்மெண்ட் சம்பந்தமான உதவி, லோன் சப்போர்ட் கிடைக்கும். எஜுகேஷன் லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவ்வளவு நன்மைகளை குருவான் உங்களுக்கு கொடுக்கின்ற பொழுது சில தீமைகளும் குருவான் கொடுக்கிறார். உடல் ரீதியாக கவனம் தேவை. வயிறு, அல்சர், குடல் வாழ்வு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் அபிஷேகம் அல்லது சந்தன அபிஷேகம் செய்து அபிஷேக பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.